I'm overheated, can hardly sleep at night, doing crazy dreaming. You're the reason why. Hiding by the baby, losing my mind. Don't try to save me. I feel alive. My
எல்லாருக்கும் என்னோட இனிய மாலை பொழுது வணக்கம். இந்த மாலை பொழுதுல ஒரு சூப்பரான எக்ஸிபிஷனை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எஸ், maduravoyil இருக்கிற கோடை கொண்டாட்டத்தை தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. அதுக்குண்டான வழிதாங்க இது. கோயம்பேட்ல இருந்து வரும்பொழுது ஒரு you turn போட்டு நீங்க இந்த பிரிட்ஜுக்கு கீழேயே நீங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர்றது தான் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி. நம்மளுக்கு அது இப்போ தேவையில்லை. அதுக்கு அடுத்ததா இருக்கிறது kodai kondattam. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லா இந்த kodai kondattam ஸ்பெஷல் தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மேகம் கருக்காத பெண்ணே, எனக்கு ஒரு டிக்கெட்டு, என் கேமராமேனுக்கு ஒரு டிக்கெட்டு, மொத்தத்தில் each one sixty rupees. Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது maduravoyil இருக்கிற kodai kondattam exhibition தான். இந்த kodai kondattam exhibition பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் அண்ட் மே எண்டு வரைக்குமே இருக்குங்க. இன்னைக்கு இந்த எக்ஸிபிஷனில் என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். இதில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் இருக்குது, ஆக்டிவிட்டீஸ்க்கு நிறைய ஃபன் கேம்ஸ்லாம் இருக்குது. நம்ம சேனலில் நிறைய exhibition பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க இந்த கோடை கொண்டாட்டத்தையும் போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். ஆமாம் ஆமாம், நிறைய வரும். டூரிஸ்ட் பிளேஸும் ட்ராவலிங்கும் மாறி மாறி வரும். So hi hello welcome back to Pebbles Tamil channel வியூவர்ஸ்னு already நான் சொல்லிட்டேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் இந்த கோடை கொண்டாட்டத்துக்குள்ளே வந்துட்டேங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தவுடனே நிறைய செல்ஃபி ஷார்ட்ஸ் எடுக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. இதுவும் சூப்பராக இருக்குது. இதை பற்றி நான் ஒவ்வொரு இடத்துல நின்று நின்று எடுக்கிறத விட ஃபுல் கிளிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். இங்கே வந்தால் நீங்கள் எப்பெல்லாம் செல்ஃபி எடுக்கலான்றதை அதை நீங்களே பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எக்ஸிபிஷனுக்கு வரும்பொழுது நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மெமரிஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சூப்பரான செல்ஃபி பாயிண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இருக்குங்க. செல்ஃபி ஃபோட்டோ மட்டுமே இல்லைங்க, இங்கே த்ரீ சிக்ஸ்டி ஃபோட்டோவும் இருக்குது. அது இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளும் எடுக்கலாம். சும்மா அப்படியே ஷாருக் கான் மாதிரி அப்படி காட்டுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாஜ்மஹால் மாதிரியே செட்டிங் போட்டிருக்காங்க. நம்ம தாம்பரம் எக்ஸிபிஷன்லையும் இந்த மாதிரி தாஜ்மஹால்லாம் பார்த்துருக்கோம். பட் அங்கே பார்த்ததை விட இங்கே செல்ஃபி ஸ்டிக்கோட இந்த தாஜ்மஹால் ஷாஜகானோட ஃபுல் டீட்டெயில்ஸும் இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே வந்தால் பார்க்கலாம். வாங்க.
தாஜ்மஹாலை பற்றி சொல்லணும்னா பதினாலு குழந்தையும் பிறந்து அது இறந்த உடனே மும்தாஜுக்காக ஷாஜகான் கட்டினது தான் இந்த தாஜ்மஹால். அடுத்ததா நீங்கள் இப்போ பார்க்கறது தான் ஒட்டக சவாரி. ஃபேர் பார்த்தீங்கன்னா one fifty and two hundred. Okay viewers, selfie ஷாட்லாம் அடிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடைகள் இருக்குது, சின்ன சின்ன கடைகள். இன்னும் ஃபுட் கடைகள்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணல, ஈவினிங் டைம்ன்றதுனால. நம்ம போயிட்டு ரைடு எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப வந்து இங்கே பார்க்கலாம் வாங்க. இந்த ஈவினிங்லேயே பார்த்தீங்கன்னா ஃபன் ரைட்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே வருது. அதுக்கு முன்னாடி இங்கே என்னெல்லாம் ஃபன் கேம்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு போகலாம் வாங்க. உள்ளே என்ட்ரான உடனே ஃபஸ்ட்டு நான் பார்க்குற இந்த கேம் தாங்க. கிளாஸை நீங்கள் கரெக்டாக மூணு பால் அடிச்சிட்டிங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரெண்டு யானை பொம்மையும் முயல் பொம்மையும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு பக்கத்துலேயே இப்போ நீங்கள் பார்க்கறது தான் வந்து பலூன். இந்த பலூன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ். இதில் அஞ்சு பலூன் வந்து உங்களுக்கு சுடுறதுக்கு புல்லட் போட்டு கொடுப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்ததாக ஒரு சின்ன பால் ஒன்று இருக்குது. ஹையஸ்ட் நம்பர் வந்தால் உங்களுக்கு கிஃப்ட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுவே கொஞ்சம் கம்மியாக வந்துச்சுன்னா உங்களுக்கு சாதாரணமான இருபது ரூபா முப்பது ரூபா தான். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் ஆனால் சரியாக கம் இதுவாகலை. வாங்க அடுத்து என்ன கேம்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த ஃபன் கேம்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ. மேஜிக் ஷோ தாண்டின உடனே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பேய் வீடு. பேய் வீடுல உங்களுக்கு அந்த அளவுக்கு ரசிக்கிற விதமாக எதுவும் இல்லைங்க, மீடியமாக தான் இருக்குது. பட் ஓகே, இப்போ வாங்க அடுத்து குழந்தைங்க ஃபன் பண்ணுறதுக்கு உண்டான நிறைய கேம்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம். ஃபன் ரைடில் ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அசுரத் தாலாட்டு. இந்த அசுரத் தாலாட்டு எல்லா அம்யூஸ்மெண்ட் பார்க்லேயும் இருக்குங்க. இந்த இடத்துல நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க டீச்சரோட. அவங்க என்ஜாய் பண்ணுறதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் லாஸ்ட் சீட்டில் உட்காந்தா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த exhibition வந்தீங்கன்னா லாஸ்ட் சீட்டை மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. கோல்டன் என்டர்டைன்மெண்ட் ரைட் கிட்ஸுங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் காமெடி நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிட்ஸ் எல்லாமே சைக்கிள் ஓட்டுற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த பைக்கு கார்லாம் எடுத்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுலேயும் இந்த வெஸ்பா வண்டி சான்ஸே இல்லை, சூப்பராகவே இருந்ததுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த maduravoyil எக்ஸிபிஷனையே சுற்றி பார்க்குற ஜாயிண்ட் வீலு. இதுக்கு வரலாம், அதுக்கு முன்னாடி குழந்தைங்க கேம்லாம் பார்த்துட்டு வரலாங்க. சின்ன டிராகன் சுற்றி வர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ டிராகன் கொஞ்சம் வயசானா எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்க. இது பெரிய டிராகன். இவ்வளவு நேரம் சின்ன குழந்தைங்க என்ஜாய் பண்றதை பார்த்தீங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்குற இந்த ரைடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. பொதுவா அசுரத்தாலாட்டு மாதிரி தான், ஆனா அது ரொட்டேட் ஆகாது. இது நல்லாவே ரொட்டேட் ஆகுங்க.
அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கேம் தான் வந்து குழந்தைங்க விரும்பி விளையாடுற கேமு. இது பெருசாக இருக்குங்க. இங்கே சிக்ஸ்டி ருபீஸு. நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா இதை விட கம்மியில் ஃபார்ட்டி ருபீஸ்க்கும் இருக்குது. அது குழந்தைங்களோட சைஸை பொறுத்து நீங்களே இங்கே வரும்பொழுது நல்லா ஜாலியாக விளையாட வைக்கலாம். இந்த இடத்துல ரொம்பவே லாங்குன்றதுனால கூட்டம் செம்மையாக இருக்குங்க. பெரிய பெரிய குழந்தைங்க மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களும் விளையாடுற மாதிரி இங்கே நிறைய ஃபன் கேம்ஸ்லாம் இருக்குங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைங்கள்லாம் சூப்பராக ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான காசுங்க. இது மட்டும் இல்லை, அந்த பக்கம் உங்களுக்கு ஜீப் இருக்குது, இந்த பக்கம் உங்களுக்கு விமானம் இருக்குது. இப்போ தான் ஸ்கூல் சம்மருக்கு லீவ் விட்டுருப்பாங்க. இந்த exhibition பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. maduravoyil பக்கத்தில் இருக்கிறவங்களாகட்டும் இல்லை chennai யிலே இருக்கிறவங்களாகட்டும் maduravoyilல இது ஹைவேஸ் பக்கம் தாங்க இருக்குது. வாங்க வந்து உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இடத்துல நிறைய கேம்ஸ் இருக்குது. அதுலேயும் ஒரு டான்ஸ் இருக்குது, பிரேக் டான்ஸ். இப்போ வாங்க பிரேக் டான்ஸை பார்க்கலாம்.
I'm overheated, can hardly sleep at night, doing crazy dreaming. You're the reason why. Hiding by the baby, losing my mind. Don't try to save me. I
இந்த எக்ஸிபிஷனில் இருக்கிற எல்லா ரைடும் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணலான்றதை பார்த்தோம். இப்போ இந்த ஜாயிண்ட் வீலில் நான் ஏறி என்ஜாய் பண்ண போகிறேங்க. வாங்க இதுக்கு மேலே இருந்து இந்த exhibition எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இங்கே விளையாடுற கேம்ஸ் பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. இந்த எக்ஸிபிஷனோட டாப் வியூவில் தான் நான் இருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா கேம்ஸும், இது இங்கே பார்க்கிங் பிளேசஸ் எங்கெல்லாம் இருக்குன்றது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல ஃபன் கேம்ஸு ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேலே இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் சரி, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் சரி, நிறைய ஃபன் கேம்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட்டு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஷவர்மா ஷாப்பும் இங்கே இருக்குது. இங்கே வந்தால் செம்மையாக ஒரு டூ ஹவர்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா விதமான அமைப்பும் இங்கே இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கவுந்தாச்சி பத்து கடா முன்னி வராண்டா. சுட்டு விட்டா சில்லரா பெர்ல விட்டா கல்லரா சாத்துக்குன்னு போத்து கடா முன்னி வராண்டா.
செம்மையாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு ரைடு நார்மலாக தான் போச்சு, அதுக்கு மேலே செம்மையாக போயிட்டுருக்கு. ஜாயிண்ட் வீல் கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு ஸ்டார்டிங்கில் மெதுவாக சுற்றினாலும் போக போக பார்த்தீங்கன்னா ஸ்பீடு நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஒரு சூப்பரான ஒரு ரைடாக இருந்ததுங்க. maduravoyil பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே மே மந்த் லாஸ்ட் வரைக்கும் ஒரு சூப்பரான ஃபன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான exhibition இங்கேயே இருக்குது. ஓகே ஓகேப்பா, நம்ம எல்லாருமே நீ இறங்குறியா? Okay thank you. Okay, super ride. மொத்தத்தில் ஒரு சூப்பரான ஜாயிண்ட் வீல் ரைடை ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அவைலபிளாக இருக்குது. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸு. நார்மலாக பீச்லேயும் பார்த்தீங்கன்னா fifty rupees and sixty rupees அந்த ரேட்டில் தான் கிடைக்குது. நல்லா சுட சுட சூப்பராக சுட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாவு பாஜி, மசாலா பூரி, டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா, மிளகா பஜ்ஜி அண்ட் சுண்டல். அது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் ஐட்டம்ஸ் தான் இங்கே கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு spring potato, French fries and அது மட்டும் இல்லை உங்களுக்கு இங்கே ஷவர்மா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் கிடைக்குது. நீங்கள் புல்லட் பார்பிக்குள்ள என்னென்னலாம் சாப்பிடுவீங்களோ அது எல்லாமே கூட இங்கே அவைலபிளாக தாங்க இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுற போட்டிங்கை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நைட் ஆன உடனே லைட்டிங்கில் இந்த exhibition பார்க்கும்போது இன்னும் சூப்பராகவே இருந்ததுங்க. மொத்தத்தில் இங்கே நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஃபன் ரைட்ஸும் என்ஜாய் பண்ணியாச்சு. ஓகே வியூவர்ஸ், இந்த எக்ஸிபிஷனில் த்ரீ சிக்ஸ்டி இருக்குது. இந்த த்ரீ சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா ரொட்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைக்கிள் எல்லாம் காமிச்சிங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இப்போ நான் இதை தான் வாங்கியிருக்கேன். இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் தான் இருக்கும். பட் ஆனால் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. வாங்க பார்க்கலாம்.
So hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷனுக்கு தான். இந்த எக்ஸிபிஷனில் செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்காக தாங்க வந்திருக்கேன். வந்த உடனே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்காக தான் இருந்தது. செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபன் ரைட்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்காக உள்ளே போயிட்டேங்க. இந்த டூ ஹவர்ஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான exhibition. செல்ஃபி ஸ்டிக் மட்டும் இல்லை, உங்களுக்கு அதையும் தாண்டி ரைட்ஸ் நிறையவே இருக்குது, அதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.